Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இதுவரையா எந்த சீசன்லயும் நடக்காத மாதிரி கேவலமான கேடுகட்ட எச்சத்தனங்கள் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லாங்க. ஆமாங்க, மாமா டிவியை பொறுத்தளவுல முழுக்க முழுக்க மாயாவுக்கு மாமா வேலை தான் பாத்துட்டு இருக்கானுங்க. எந்த சீசன்லயுமே பெட்டி எடுத்துட்டு வெளியே போனவங்க மறுபடியும் ரீஎன்ட்ரியா Bigg Boss வீட்டுக்குள்ள வர முடியாது, ஃபைனல் ஸ்டேஜுக்கு தான் வருவாங்க. ஆனா மாயாவோட லவ்வரா காதலியா இருக்கிற பூர்ணிமாவை உள்ள கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக அந்த ரூல்ஸையும் மீறி பூர்ணிமாவை உள்ள கொண்டு வரானுங்க. பூர்ணிமாவை பொறுத்தளவுல வெளியே வாங்கின அடியில கொஞ்சம் திருந்தி இருக்கா, கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அடக்கி வாசிக்கிறா. அதே நேரத்துல அவளும் விதிமீறல் பண்ணிட்டு தான் வந்திருக்கா. எபிசோட் முடியிற வரைக்கும், அதாவது சீசன் முடியிற வரைக்கும் யாருமே யாருக்காகவும் போஸ்ட் போடக்கூடாது. இன்னைக்கு மாயாவுக்கு ஓட்டு கேட்டு இந்த காஜி பூர்ணிமா ஒரு போஸ்ட் எல்லாம் போட்டுட்டு தான் Bigg Boss வீட்டுக்குள்ள வந்திருக்கா. என்ன வேணாலும் பண்ணிக்கிட்டுங்க, இந்த காஜியை பிடிச்சவன் அதே மாதிரி காஜி பிடிச்சவனா தான் இருப்பான். அவன் வேணா சப்போர்ட் பண்ணுவான். நியூட்ரல் ஆடியன்ஸை பொறுத்தளவுல முழுக்க முழுக்க அர்ச்சனாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுலயும் குறிப்பா இன்னைக்கு வனிதா மக பண்ண வேலை கேவலத்தின் உச்சகட்டம் அப்படின்னு சொல்லலாம். Bigg Boss வீட்டுக்குள்ள கெஸ்டா என்ட்ரி கொடுக்கிற ஜோவிகாவை பொறுத்தளவுல எப்பவும் போலவே மூளை இல்லாம தற்குறி வேலையை தான் Bigg Boss வீட்டுக்குள்ள பாத்துக்கிட்டு இருக்கா. விஷத்தை தான் தூவிக்கிட்டு இருக்கா. அதாவது பொதுவா மாயா தான் எல்லார் மண்டையும் கழுவா. இன்னைக்கு மாயா மண்டையை கழுவி ஜோவிகா மாயாவை தரமா செஞ்சு விட்டா அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்துல மாயா ரொம்பவே கேவலமா கேடுகட்ட வார்த்தைகளை பேசுறா. அதாவது அர்ச்சனாவை கட்டிப்பிடிக்கிற நேரங்கள்ல இந்த மாயாவுக்கு ஏதோ பிடிக்காதவங்க கூட டேட்டிங் பண்ற மாதிரி இருக்குதான். அப்படி அவளுக்கு அசிங்கமா இருக்குதான், கேவலமா இருக்குதான். அட எச்ச பொறுக்கி, நீ இவ்வளவு நாள் அர்ச்சனாவை தேடி தேடி போய் கட்டி பிடிச்சது, அவளை சப்போர்ட் பண்ற மாதிரி சப்போர்ட் பண்ணது, அவளுக்கு வெளியே ஆதரவு இருக்குன்னு தெரிஞ்ச உடனே அவ கால்ல எத்தனை வாட்டி விழுந்திருக்க? உண்மையாவே Bigg Boss வீட்டுல அதிகப்படியா ஒரு நபர் கால்ல விழுந்திருக்காங்க அப்படின்னா அது மாயா தான். அதுலயும் குறிப்பா அர்ச்சனா கால்ல தான் இந்த மாயா விழுந்து விழுந்து எழும்பியிருக்கா. இதெல்லாம் கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டாளா இவ? அதாவது இந்த மாயாவுக்கா இருக்கட்டும், மாயாவோட குள்ளநெறி கூட்டத்துல இருக்கிற சுயபுத்தி இல்லாத கொத்தடிமைகளா இருக்கட்டும், மூளை இல்லாத முட்டாள்கள் அப்படிங்கறத தொடர்ந்து நிரூபிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. என்னங்க மாயா எவ்வளவு கேவலமா பேசுறா. பிடிக்காதவங்க கூட டேட்டிங் பண்ணா எப்படி அருவருப்பா இருக்குமோ அதே மாதிரியே அர்ச்சனாவை கட்டி பிடிக்கும் போது இருக்குமா இவளுக்கு. இந்த வீடியோவை பாக்குறவங்க எல்லாருமே லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு இந்த வீடியோவை பாருங்க. அது மட்டும் இல்லாம ஒரு முக்கியமான கமெண்ட் பண்ணோம். இந்த மாயாவோட மூஞ்ச பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுது? சாக்கடையில மிதிச்ச மாதிரி தோணுதா, இல்லனா காரி துப்பணும் போல இருக்குதா, இல்லனா செருப்பு எடுத்து எரியணும் போல இருக்குதா அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இவளை பொறுத்தளவுல கேவலத்தின் உச்சகட்டம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இருந்தாலும் கடைசி வாரத்திலையும் இவ்வளவு வன்மத்தை தூவாளுக அப்படின்னு நம்ம நினைச்சு கூட பார்க்கல. என்னதான் இவளுகளை பொறுத்தளவுல இவ்வளவு கேவலமா நடந்துகிட்டாலும் பிராவோவை நான் முதல்ல பாராட்டி ஆகணுங்க. அவரை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுக்குள்ள வந்த உடனே தனிமைப்படுத்தப்பட்டிருக்கிற தினேஷ், மணி, விஷ்ணு இவங்களுக்கு சப்போர்ட்டா நின்னாரு. அது மட்டும் இல்லாம Bigg Boss வீட்டுக்கு வெளியே இந்த மாயாவோட குள்ளநெறி கூட்டத்தை எவ்வளவு கழுவி ஊத்துறாங்க, இந்த குள்ளநெறி கூட்டம் எவ்வளவு கேவலமான வேலைகள் எல்லாம் பண்ணிருக்குது, அதுலயும் குறிப்பா பிரதீப்புக்கு எதிராக எவ்வளவு கேவலமா நடந்திருக்காங்க, அவனை வெளியே அனுப்பணும் அப்படிங்கறதுக்காக எவ்வளவு கேவலமான பொய்கள் சொல்லியிருக்காங்க, அதெல்லாமே இன்னைக்கு கூல் சுரேஷ்ட பேசிக்கிட்டு இருந்தாரு. இதெல்லாம் பாராட்டுக்குரியது அப்படின்னு சொல்லலாம். இந்த மாமா டிவியை பொறுத்தளவுல பிரதீப்போட போட்டோ கூட வைக்க கூடாதுன்னு நினைக்கிறானுங்க. இவனுங்கெல்லாம் உண்மையாவே உருப்பட மாட்டானுங்க.
ஆமா, இந்த சீசனை பொறுத்தளவுல பிரதீப் இல்லைன்னா இந்த சீசனே கிடையாது. 35 நாள் அவனாலதான் டிஆர்பியே இருந்துச்சு. அவனை வெளியே தூக்கி போட்ட பிறகும் அவனை வச்சுதான் டிஆர்பி வந்துச்சு. அர்ச்சனாவா இருக்கட்டும், விசித்ராவா இருக்கட்டும், பிரதீப்போட வெளியேற்றம் தவறானது, பொய் சொல்லி அவனை வெளியே அனுப்பிட்டாங்க அப்படின்னு பிரச்சனை பண்ணதுனாலதான் அவங்களுக்கும் ஆதரவு அதிகமா வச்சு அவங்களுக்கு எதிராகவும் இந்த புள்ளி கேங் சதி திட்டங்கள் தீட்டி சண்டை போட்டாங்க. ஆக மொத்தத்துல இந்த சீசன் இந்த அளவாவது ஓடுறதுக்கு காரணம் பிரதீப் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. ஆமாங்க, இப்ப Bigg Boss வீட்டுக்குள்ள வந்திருக்கிற முட்டா பயலுவ கூட அதை தானே சொல்லிக்கிட்டு இருக்கானுங்க. பிரதீப்னால நம்ம பேர் கெட்டு போயிருக்கு, வெளியெல்லாம் நம்மள கழுவி ஊத்திக்கிட்டு இருக்கானுங்க. இருந்தாலும் நம்ம எல்லாம் அதுக்கெல்லாம் கவலைப்படுவோமா? நம்ம எல்லாம் துப்புனா கூட செண்டடிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருவோம்ல அப்படிங்கிற மாதிரி தான் பேசிட்டு பின்னாத்திட்டு அலையுதானுங்க. அதுலயும் மாயாவை பொறுத்தளவுல நான் இந்த ஊர்ல இருக்கலாமா இல்லனா ஊரை விட்டே ஓடிடலாமா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கா. அந்த வகையில 35வது நாள் வெளியேற்றப்பட்ட ஒரு நபர் 102வது நாள் எபிசோட்லயும் பேசப்படுறார் அப்படின்னா இந்த சீசனோட ரியல் வின்னர் பிரதீப் அப்படிங்கிறது என்னோட கருத்துங்க. செகண்ட் வின்னர் தான் அர்ச்சனா. அதுல எனக்கு மாற்று கருத்தே கிடையாது. சரி, என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட்ல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கறத முதல்ல பாத்துடலாம். இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல ஸ்டார்டிங்லயே பிராவோ, விஷ்ணு இந்த ரெண்டு பேரையும் தான் காட்டுறாங்க. இந்த இடத்துல பிராவோ வந்து, நான் வெளியே போகும்போது நீ வந்து பூர்ணிமா கிட்ட நல்லா தானே பேசி பழகிட்டு இருந்த, மறுபடியும் என்ன உங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை நடந்துச்சு, என்ன யூஸ் பண்ணிக்கிட்ட அப்படிங்கிற மாதிரி பூர்ணிமா எதுக்காக பேசணும் அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறாரு. அந்த இடத்துல விஷ்ணு விளக்கம் கொடுக்கிறாரு. அதாவது நானும் நல்லா தான் இருந்தேன், ஆனா அவங்கள பொறுத்தளவுல நம்மளை பயன்படுத்திக்கிறாங்க அப்படிங்கிறது எனக்கு புரிய வந்துச்சு, அதனாலதான் நான் கலந்து போயிட்டேன். குறிப்பா இந்த அர்ச்சனா கூட சண்டை போடும்போது நான் அதுல கலந்துக்கவே இல்ல. எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா இவங்க ஏதோ ஒண்ணு தப்பா பண்றாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு, அதனாலதான் ஒதுங்கியே நின்னேன். ஆனா இவங்களை பொறுத்தளவுல என்னை பத்தி ஒரு தப்பான புரிதல் இருக்குது, இவனை ட்ரிகர் பண்ணா இவனை கிண்டி விட்டா இவன் வாயில இருந்து வார்த்தைகள் விட்டுருவான், அதை வச்சே அவனை காலி பண்ணிடலாம் அப்படிங்கறத அவங்களோட பிளானா இருந்துச்சு. அந்த வலையில விழக்கூடாது அப்படிங்கறதுனாலதான் நான் ஒதுங்கிட்டேன். அதனாலதான் என்ன டார்கெட் பண்ணி என் மேல முத்திரையை குத்தி வெளியே அனுப்பணும் அப்படிங்கிறதுக்காக இவ்வளவு கேவலமான வேலைகளையும் இந்த மாயாவும் பூர்ணிமாவும் பண்ணாங்க அப்படிங்கிற விளக்கம் கொடுக்கிறாரு. இதுக்கப்புறமா தான் பிராவோவை பொறுத்தளவுல கூல் சுரேஷ் பேசுறாரு. அதாவது இந்த Bigg Boss வீட்டுல கேம்ல ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக எவ்வளவு கேவலமான வேலைகள் பார்த்திருக்காங்க, இதெல்லாம் பார்க்கும்போது இவங்க கூட எல்லாம் விளையாண்டுருக்கோமே அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஃபீல் ஆகுது. அதுலயும் ஒருத்தனை வெளியே அனுப்புறதுக்காக இவங்க சொன்ன காரணத்தெல்லாம் ஏத்துக்கவே முடியாது, இவங்க எல்லாம் கண்டிப்பா வெளியே போய் அனுபவிக்க தான் போறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதெல்லாம் பார்க்கும்போது வைல்ட் கார்டா இந்த விஜயவர்மாவை உள்ள அனுப்புனதுக்கு பதிலா இந்த பிராவோவை அனுப்பியிருக்கலாமேப்பா, நல்ல மனுஷனா இருக்கான், இவனுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கலாமே, எதுக்காகடா இந்த மாயாவுக்கு சொம்பு தூக்கணும் அப்படிங்கறதுக்காக இந்த விஜயவர்மாவை உள்ள அனுப்புனீங்க அப்படின்னு சொல்லணும் போல இருந்துச்சுங்க. உண்மையாவே பிராவோவை பாராட்டி ஆகலாம். அதே நேரத்துல இந்த புள்ளி கேங் மேலையுமே அவர் வெறுப்ப காட்டல, எல்லாருக்கிட்டையுமே நார்மலா தான் பேசுறாரு. அதே நேரத்துல எது நியாயமோ அதையும் எடுத்து சொல்றாரு அப்படிங்கிறது என்னோட கருத்து. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா இந்த டைட்டில் வின்னர் விக்ரம் இருக்காமல, படுத்து தூங்கிட்டு இருக்கான், மூளை இல்லாத முட்டாப்பைய. ஆமாங்க, அவனை அசிங்கப்படுத்தி இன்னைக்கு அவனோட தங்கச்சியே ஒரு போஸ்ட் போட்டிருக்கா, உனக்கு குடும்பத்தை விட மத்தவங்க தானே முக்கியம், நீ முட்டாப்பைய தாண்டா, 100% நீ முட்டாப்பைய தாண்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு கமெண்ட் எல்லாம் போட்டிருக்காங்க. வேற லெவல், அவங்களோட தங்கச்சியை பாராட்டி ஆகணும். ஆமாங்க, இவனை பொறுத்தளவுல சொல் புத்தியும் கிடையாது, சுய புத்தியும் கிடையாது. மாயாவுக்கு அடிமையா கொத்தடிமையா இருக்கிறதுக்கு பூரண சம்மதத்தோட வந்திருக்கான் அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பா இவன் வீட்டுக்கு போனோம்னா செருப்படி இருக்குது அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இந்த இடத்துல விஷ்ணு வந்து செம்மையா கலாய்க்கிறாருங்க.
இவன் தான் நம்மள குறை சொல்லிட்டு இருக்கான், இவன் தான் எனக்கெல்லாம் பேர் சொன்னான், சோம்பேறி சோர்வானவன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இவன் தான் சொன்னான். பாரு வீட்டுல படுத்து தூங்கிட்டு தானே கிடந்தான், இங்க வந்து தூங்கிட்டு இருக்கான். இவன்லாம் எதுக்கு Bigg Boss உள்ள அனுப்புனீங்க, இப்படி மானம் கட்டவன்லாம் எதுக்கு உள்ள அனுப்புறீங்க அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல விஷ்ணு தரமா வச்சு செய்யறாரு. உண்மையாவே விஷ்ணுவை பொறுத்தளவுல கடந்த 4 வாரங்கள் அவரோட கேம் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு வரைக்கும் மாயா கதறா அப்படின்னா அதுக்கு காரணம் விஷ்ணுவா தான் இருந்துகிட்டு இருக்காரு. அந்த வகையில விஷ்ணுவை நான் பாராட்டியே ஆகணும். என்னப்பா விஷ்ணுவை பாராட்டுற அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்ன பொறுத்தளவுல என்னோட டார்கெட் ஒன்னே ஒண்ணுதாங்க, மாயா மட்டும்தான் என்னோட டார்கெட். Bigg Boss வீட்டுக்குள்ள நடந்த எல்லா கேவலமான கேடுகட்ட வேலைகளுக்கும் இந்த மாயா தான் காரணம் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. மீதி எல்லாருமே மூளை இல்லாம முட்டாள்தனமா மாயா சொன்னதை நம்பி அவங்களோட வாழ்க்கையை அடகு வச்சிருக்காங்க அப்படிங்கறது தான் என்னோட கருத்து. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா Bigg Boss வீட்டுக்குள்ள கானா பாலா வர்றாரு. இவனெல்லாம் எதுக்குடா உள்ள அனுப்புனீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இவனை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கும் போதே மாயாவுக்கு தான் சொம்படிச்சுக்கிட்டு இருந்தான். Bigg Boss வீட்டுக்குள்ள திரும்ப வந்ததுக்கு அப்புறமாவும் அதே மாயாவுக்கு தான் சொம்படிக்கிறான். அது மட்டும் இல்லாம மாயா நீ டைட்டில் வின்னரா வரணும் அப்படிங்கறது தான் என்னோட ஆசை அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுறான். நீங்க எல்லாம் மனுஷங்க தானடா, சோத்துல உப்பு உப்பு போட்டு சாப்பிடுறீங்களா இல்லையா? வெளிய மக்களோட மனநிலை எப்படி இருக்குது அப்படிங்கறதெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம இந்த மாயாவுக்கே சொம்படிக்கிறீங்களாடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இருந்தாலும் இந்த கானா பாலாவை பொறுத்தளவுல கூல் சுரேஷ் மேலையும் வன்மத்தை தூவுறாரு. அதாவது கூல் சுரேஷ் வந்த உடனே நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு தானே அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேக்குறாரு. அந்த இடத்துல கானா பாலாவை பொறுத்தளவுல எனக்கு எப்படி நீ ஃப்ரெண்ட் ஆக முடியும், இது கேம் ஷோ தான், கேம்லாம் முடிஞ்சிருச்சு, நீயும் நானும் ஃப்ரெண்ட்லாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி அசிங்கப்படுத்துறாரு. அதாவது வயசுக்கு தகுந்த அனுபவம் பக்குவம் எதுவுமே கிடையாது, சில்லற பையன் மாதிரி கானா பாலா நடந்துக்கிட்டான் அப்படிங்கறதான் உண்மை. அதுக்கப்புறமா Bigg Boss வீட்டுக்குள்ள கோமாளி வேஷம் போட்டுக்கிட்டு முட்டாக்கு பூர்ணிமா வர்றா. முட்டாக்கு பூர்ணிமா அப்படின்னு கூப்பிடுறதுக்கு காரணம் உங்க எல்லாருக்குமே தெரியும், தினேஷ பூர்ணிமா அப்படிதான் கூப்பிடுவா. அன்னையில இருந்தே பூர்ணிமாவோட பேரு முட்டாக்கு பூர்ணிமா அப்படின்னு மாற்றப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம நிறைய பேர் இருக்குது, காஜி பூர்ணிமா அப்படிங்கிற பேர்லாம் இருக்குது. நாளைக்கான எபிசோட்ல நிக்சன் உள்ள வந்துருவான். அன்னையில இருந்து நம்ம காஜி பூர்ணிமா அப்படின்னு கூப்பிடலாம். இந்த காஜி பூர்ணிமாவோட என்ட்ரியை பொறுத்தளவுல வேற லெவல் மாசா இருந்துச்சு. அவளோட காஸ்டியூமா இருக்கட்டும், அவளோட பெர்ஃபார்மன்ஸா இருக்கட்டும், வேற லெவல்ல இருந்துச்சு. அதை பாராட்டி ஆகலாம். சூப்பரா டான்ஸ் ஆடினா அவ தான் வந்திருக்கா அப்படிங்கறத நம்மளாலேயே கெஸ் பண்ண முடியல. அந்த அளவுக்கு அவளோட டான்ஸ் வேற லெவல்ல இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் அவளை பொறுத்தளவுல வந்த உடனே மாயா அப்படின்னு கட்டி பிடிப்பான்னு பார்த்தோம்னா மாயா பக்கமே போல தினேஷ் கிட்ட, விஷ்ணு கிட்ட, மணி கிட்ட நார்மலா பேசிக்கிட்டு இருக்கா. அந்த இடத்துல விஷ்ணு வந்து கொஞ்சம் பயந்து தான் பேசிக்கிட்டு இருக்காரு. உன் மனசுல என்ன வன்மத்தை வச்சுட்டு வந்திருக்கியோ எனக்கு தெரியாதுமா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காரு. ஆனா பூர்ணிமாவை பொறுத்தளவுல செம்மையா நடிக்கிறா. அதெல்லாம் கேமுக்காக தான், கேம் முடிஞ்சிருச்சுல்ல, என் மனசுல எதுவுமே கிடையாது, நான் நார்மலா தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுறா. ஏமா வெளியே வாங்கின அடி அந்த அடி, நீ கேமரா முன்னாடி நீ எதுவுமே பேச மாட்ட, வாயை திறந்தனா எப்படி அடி விழும் அப்படிங்கறத நீ பார்த்துட்டு தான் வந்திருக்க, அதனால நீ செம்மையா நடிக்கிற. Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிறவன் வேணா நம்புவான், வெளியே இருக்கிற நாங்க நம்புறதுக்கு வாய்ப்பே இல்ல. உண்மையாவே நீ வருந்துற ஆளோ திருந்துற ஆளோ கிடையாது அப்படிங்கறது எங்களுக்கு தெரியும். ஆமாங்க, மாயாவுக்கு ஓட்டு கட்ட இவளால இவ பண்ண தப்ப உணர்ந்து பிரதீப் கிட்ட மன்னிப்பு கேட்க முடியல. அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இவெல்லாம் திருந்துறதுக்கும் வாய்ப்பு இல்ல, வருந்துறதுக்கும் வாய்ப்பே கிடையாது. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா Bigg Boss வீட்டுக்குள்ள தற்குறி ஜோவிகா வர்றா. அதாவது Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கும் போதே மூளை இல்லாம இருக்கிற, உன்னோட சேர்க்கை சரியில்லை, நீ கேமே ஆடல, நீ ஒரு தற்குறி அப்படிங்கிற மாதிரி பல பட்ட பேர்களோட வெளியே போனவதான் இந்த ஜோவிகா. உள்ள வந்த உடனே அதுக்கு பழிக்கு பழி வாங்கணும் அப்படிங்கிற வெறியில தான் வந்திருக்கா. வந்த உடனே தினேஷ், விஷ்ணு, மணி இவங்க மண்டையை கழுவிக்கிட்டு இருக்கா. அதாவது நீங்க சூப்பரா கேம் விளையாடுறீங்க, இருந்தாலும் ஒரே இடத்துல ஒன்னா கூடி பேசுறத பார்க்கும்போது எல்லாருமே கலாய்க்கிறாங்க, அதனால உங்களோட கேமை மாத்தி விளையாடுங்க, சூப்பரா விளையாடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றா. அது மட்டும் இல்லாம தினேஷ பாராட்டுற மாதிரி பாராட்டுறா. என்ன விஷயத்துக்காக அப்படின்னு பார்த்தோம்னா தினேஷ் வந்து அர்ச்சனாவுக்கு எதிராக பேசுறாராம். அவர் பேசுற வார்த்தைகள் எல்லாமே வெளியிருந்து பாக்குற மக்கள் என்ன சொல்லணும்னு நினைக்கிறாங்களோ அதை தான் சொல்றாராம். அந்த வகையில நீங்க வந்து அர்ச்சனாவோட முகத்திரையை கிழிச்சிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி தினேஷ பாராட்டுறா. ஏமா நீங்க பண்ணாத கேவலமான வேலைகள் உண்டா? நீங்க எல்லாம் அடுத்தவங்கள குறை சொல்லலாமா? உங்களுக்கு அந்த தகுதி இருக்குதா? முதல்ல ஏமா இப்படி காமெடி பண்ற அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இருந்தாலும் தினேஷ தனியா கூப்பிட்டு வேற பேசுறா. அந்த இடத்துல நீங்க வந்து சூப்பரா கேம் விளையாடுறீங்க, உங்களோட ஸ்ட்ராட்டஜி எல்லாமே சூப்பரா இருக்குது, டாஸ்க்கும் சூப்பரா ஆடுறீங்க, ஆனா தனியா தெரிய மாட்டேங்க. தினேஷ் அப்படின்னாலே ட்ரியோவா தான் தெரியறாரு. அதாவது தினேஷ், விஷ்ணு, மணி இவங்க மூணு பேருமே ஒண்ணுதான் அப்படிங்கிற மாதிரி தான் தெரியறாரு. தினேஷ் தனிப்பட்ட முறையில எதுவுமே பண்ணல அப்படிங்கிற மாதிரி பேசுறா. ஏமா ட்ரியோவை பத்தி நீங்க பேசுறீங்களாமா? புள்ளி கேங் எவ்வளவு கேவலமா பண்ணிருக்க அப்படிங்கறதெல்லாம் பாத்துட்டு தானே உள்ள வந்திருக்க. புள்ளி கேங்ல ஒரு ஆள் தான் நீ அப்படிங்கறத மறந்துட்டு பேசிக்கிட்டு இருக்க இந்த இடத்துல. சரிங்க, அடுத்ததா மாயா கிட்ட போறா. மாயா கிட்ட போய் மாயாவோட மண்டைய கழுவு கழுவுன்னு கழுவுறா. அதாவது அர்ச்சனா கிட்ட போய் நீ ஒன்னா சேர்ந்திருக்கியே, இது எனக்கு சுத்தமா பிடிக்கல, நீங்க ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிட்டு சுத்துறதெல்லாம் பார்த்தா எனக்கு பத்திக்கிட்டு வருது. அர்ச்சனாவை பொறுத்தளவுல என்னையா இருக்கட்டும், விக்ரமையா இருக்கட்டும், நிக்சனையா இருக்கட்டும் எவ்வளவு கேவலப்படுத்திருக்கா. உனக்காக தானே நாங்க எல்லாருமே சண்டை போட்டோம். அப்படி இருக்கும்போது எங்களை அசிங்கப்படுத்தின அர்ச்சனா கூட நீ எப்படி க்ளோஸா இருக்கலாம்? உன்னோட எதிரி யாரு அப்படிங்கறத நீயே மறந்துட்ட. நீ விஷ்ணுவை பத்தி தான் பேசிட்டு இருக்க. விஷ்ணு எல்லாம் ஒரு ஆளா? விஷ்ணு அந்த அளவு எந்த தப்புமே பண்ணல. உனக்கும் விஷ்ணுவுக்கும் என்ன பிரச்சனை? நீ எதுக்காக விஷ்ணுவை டார்கெட் பண்ற? விஷ்ணுக்கும் பூர்ணிமாவுக்கும் பிரச்சனை அப்படின்னா பூர்ணிமா கிட்ட கேளு, பூர்ணிமாவுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. அப்படி இருக்கும்போது நீ தேவையில்லாம விஷ்ணுவை டார்கெட் பண்ணாத. உன்னோட டார்கெட் யாரு? அர்ச்சனா தானே. அர்ச்சனா கிட்ட போய் கேளு. நீ எங்களெல்லாம் புள்ளி கேங்குன்னு சொன்னல, மறுபடி எதுக்காக அந்த புள்ளி கேங்கோட லீடரா இருக்கிற என் கூட க்ளோஸா இருக்கிற அப்படிங்கிற கேள்வியை போய் கேளு. நாங்கெல்லாம் உன் மேல வச்சிருந்த நம்பிக்கையே கெடுத்துட்ட. உனக்காக ஓட்டு போடுறதுக்கு பல கோடி மக்கள் காத்திருக்காங்க. நீ என்னன்னா அர்ச்சனா கூட சேர்ந்து அவங்க நம்பிக்கை எல்லாத்தையுமே கெடுத்துட்ட அப்படிங்கிற மாதிரி புழுகி மூட்டை புழுகிட்டே இருக்குது. ஆமாங்க, இவளுக்கு ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக எவன் ஓட்டு போடுறான்? இவனுங்களை பொறுத்தளவுல புதுசா PR team எல்லாம் செட் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. அதாவது பெரிய பெரிய யூடியூப் சேனல் எல்லாமே அர்ச்சனாவுக்கு எதிராக பேசுறாங்க. வனிதாவை பொறுத்தளவுல ஸ்டார்டிங்ல இருந்தே அர்ச்சனாவுக்கு எதிராக தான் பேசிக்கிட்டு இருக்கா. அதே மாதிரியே இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குற மாயாஹாசன் யாருக்கு சப்போர்ட் பண்றாரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இன்னொரு செட் பார்த்தோம் அப்படின்னா இந்த மாமா டிவியை பொறுத்தளவுல விதிமுறைகள் எதுவுமே கிடையாது மாயாவுக்குன்னா. அந்த அளவு கேவலமா மாயாவுக்கு சொம்பு தூக்கிட்டு இருக்கானுங்க. இப்படிப்பட்ட கேவலமான கேடுகட்ட மாயாவுக்கு PR இல்ல அப்படின்னு சொன்னா எவன் நம்புவான்? எவனும் நம்புறதுக்கு தயாராலாம் கிடையாது. இருந்தாலும் ஜோவியாவை பொறுத்தளவுல நாங்க முக்கியமா அர்ச்சனா முக்கியமா, நீயே முடிவு பண்ணி, எங்களை அசிங்கப்படுத்தினவதான் அர்ச்சனா, நீ கேக்குறியா இல்லையா அப்படிங்கிற மாதிரி ஏத்தி விடுறா. இவ ஏத்தி விட்ட உடனே மாயாவுக்கும் தலைக்கு சூடாயிருது. எப்ப நமக்காக தான் எல்லாரும் சண்டை போட்டு வெளியே போயிருக்கான், நம்மளும் போய் அர்ச்சனாட்ட பேசுறோம் அப்படிங்கிற மாதிரி அர்ச்சனாவோட போய் பேசுறா. என்னமோ இவளா யோசிச்சு சிந்திச்சு இந்த முடிவெடுத்த மாதிரியும் எனக்கு உறுத்தலா இருக்குது, நீங்க என்கிட்ட அன்பா தான் பேசி பழகுறீங்க, ஆனா என்ன பொறுத்தளவுல என் மனசுல இப்படிப்பட்ட எண்ணங்கள் இருக்கிறதுனால எனக்கு திருப்பி அன்பு காட்ட முடியல, என்னால உண்மையா இருக்க முடியல, என்னால போலியெல்லாம் நடிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி இவ என்னமோ நல்லவ மாதிரி பேசிட்டு இருக்கா. அதாவது அதுலயும் குறிப்பா எங்களை நீங்க எல்லாருமே புள்ளிங்கன்னு சொன்னீங்க, அந்த புள்ளிங்கல இருக்கிற என் கூட எதுக்கு நீங்க க்ளோஸா இருக்கிறீங்க, இதை பார்க்கும்போது எனக்கு போலியா இருக்குது, என்னால உங்களை நம்பல முடியல அப்படிங்கிற மாதிரி அர்ச்சனாட்ட பேசுறா. அதுக்கு அர்ச்சனா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்க புல்லிங் பண்ணது எல்லாமே உண்மைதான், ஒரு பொண்ணை எல்லாருமே சேர்ந்து குரூப்பா வந்து அட்டாக் பண்ணா அதுக்கு பேர் புல்லிங் தான். அந்த பிரச்சனையை பொறுத்தளவுல என்னோட கருத்துக்களை நான் மாத்திக்கிறதுக்கு தயாராவே இல்ல. அதே நேரத்துல நான் உங்ககிட்ட அன்பு காட்டுனது ரியாலா தான் காட்டினேன். அந்த பிரச்சனை எல்லாமே நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா நீயும் பூர்ணிமாவும் என்கிட்ட பேசுறதுக்கு எவ்வளவோ ட்ரை பண்ணீங்க, ஆனா அந்த நேரம் உங்ககிட்ட இருந்து நான் விலகி தான் இருந்தேன். அதுக்கப்புறமா நானா தான் எந்த பிரச்சனையும் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி உங்ககிட்ட வந்து மிங்கிளானே தவிர நானா உங்ககிட்ட ஒட்டிக்கிட்டு போனோம் அப்படின்லாம் நான் நினைக்கவே இல்லை. நீங்க முதல்ல ட்ரை பண்ணீங்க, சரி எதுக்கு பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி தான் நான் திரும்ப வந்தனே தவிர நீங்க நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது. இருந்தாலும் நான் பேசின வார்த்தைகள் உங்க மனசை காயப்படுத்திருந்தா மன்னிச்சுக்கங்க அப்படிங்கிற மாதிரி மன்னிப்பு கேக்குறாங்க. இது நியாயமான ஒரு கருத்து தானே. ஆனா இந்த மாயாவை பொறுத்தளவுல பூர்ணிமா கிட்ட என்ன சொல்லிட்டு இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க என்கிட்ட மன்னிப்பு கேட்டாங்க, இதுக்கு மேல அவங்க கிட்ட பேசுறதுக்கு எதுவுமே கிடையாது, நான் செஞ்சது தப்பு தான் அப்படிங்கிற மாதிரி அவங்க மன்னிப்பு கேட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. எந்த இடத்துலயும் அர்ச்சனாவை பொறுத்தளவுல நீங்க என்ன டார்கெட் பண்ணீங்க, என்ன புல்லிங் பண்ணீங்க அப்படிங்கறத அவங்க மாத்திக்கவே இல்ல, அவங்க அதே ஸ்டாண்ட்ல தான் இருக்கிறாங்க. அதே நேரத்துல நான் பேசினது உங்க மனசை காயப்படுத்திருந்தா மன்னிச்சிருங்க அப்படிங்கிற வார்த்தையை மட்டும் தான் சொன்னாங்க. அந்த விதத்துல இவனுங்களை பொறுத்தளவுல எப்பவுமே இல்லாத இருக்கிற மாதிரி திருச்சி பேசுறதுதான் பழக்கம். அதே தான் இந்த இடத்துலயும் மாயா பண்ணிட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாம பூர்ணிமா கிட்ட இவ பேசின வார்த்தைகள்லாம் கேவலத்தின் உச்சகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது அர்ச்சனா வந்து அன்பா போய் மாயாவை கட்டி பிடிப்பாங்க, லவ் யூம்பாங்க, இது எல்லாமே அவளுக்கு அருவருப்பா இருக்குதான். பிடிக்காத ஒருத்தன் கூட டேட்டிங் போனா எப்படி அருவருப்பா இருக்குமோ அதே மாதிரி ஃபீல் ஆகுதான் இந்த மாயாவுக்கு. இந்த எச்ச பொறிக்கையெல்லாம் எப்படி சொல்லி திட்டுறதுன்னு நீங்க தான் சொல்லணும். இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள இவ பண்ணாத மாமா வேலை கிடையாது. Bigg Boss வீட்டுல இருக்கிற ஆண் போட்டியாளர்கள் வந்து ஆண்கள் ஜாக்கிரதை அப்படிங்கிற போர்டை மாட்டிட்டு தான் அலையணும் இவன் முன்னாடி. இவளா இருக்கட்டும் பூர்ணிமாவா இருக்கட்டும், இருக்கிற ஆண்கள் மேல எல்லார் மேலையுமே பழி சொல்லி இருக்காளுங்க. பிரதீபா இருக்கட்டும், பிரதீப்பை பொறுத்தளவுல பழி சொல்லி வெளியே தூக்கி எறிஞ்சிட்டாளுங்க. பிராவோவை பொறுத்தளவுல பிராவோவை எவ்வளவு அசிங்கப்படுத்தினாளுங்க அப்படிங்கறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரிதான் விஷ்ணு வந்து பூர்ணிமாவை ஏமாத்திட்டான் அப்படிங்கிற மாதிரி விஷ்ணு மேல பழி போட்டாளுங்க. கூல் சுரேஷ் நார்மலா ஒரு பாட்டு பாடினா கூட அவன் பெண்களுக்கே எதிரானவன், அவன் ஒரு பூமர் அப்படிங்கிற மாதிரி பேசினாளுங்க. அதே மாதிரியே மணி வந்து ரவீனாவோட கேமுக்கு எடுத்துட்டான், அவன்லாம் கேம் ஆடுறான், ரவீனா வச்சுதான் அவன் கேம் ஆடுறான் அப்படிங்கிற மாதிரி Bigg Boss வீட்டுல இருக்கிற ஆண்கள் எல்லாரையுமே கேவலப்படுத்திருக்காளுங்க இந்த குள்ளநரி கூட்டத்துல இருக்கிற மாயாவா இருக்கட்டும் பூர்ணிமா இருக்கட்டும். ஆனா எனக்கு ஒரே ஒரு டவுட் மட்டும் இருக்குங்க. இந்த 60 கேமரா இருக்கிற இடத்துலயே ஆண்கள் மேல அசால்ட்டா பழி சொல்ற இவளுக கேமரா இல்லாத இடத்துல இவளுகளுக்கு பிடிக்காதவன் மேல என்னென்ன பழிய சொல்லுவாளுக. உண்மையாவே இவளுக போற இடத்துல ஆண்கள் ஜாக்கிரதை அப்படிங்கிற மாதிரி போர்டு தான் வைக்கணும். அந்த அளவு கேவலமான விஷ ஜந்துக்கள் தான் இந்த மாயாவும் பூர்ணிமாவும். இருந்தாலும் இந்த இடத்துல நான் நேர்மையா விளையாண்டேன், நியாயமா இருந்தேன், என் மனசாட்சிக்கு தெரியும் நான் நேர்மையா இருந்தேன். ஆனா அர்ச்சனாவை பொறுத்தளவுல போலியா இருந்தா அவளோட போலியான முகத்திரைய கிழிக்கணும் அப்படிங்கறதுல நான் தோத்துட்டேன். அவ இன்னைக்கு வரைக்கும் போலியா தான் இருக்கிறா. மக்கள் ஓட்டுல அவ Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கல, நான் தான் மக்கள் ஓட்டுல இருக்கிறேன். மத்தபடி எல்லாருமே பிஆர் ஓட்டுல தான் இருந்துகிட்டு இருக்காங்க. அதாவது கள்ள ஓட்டுல தான் மீதி எல்லாருமே இருக்கிறாங்களாம். விஷ்ணுவா இருக்கட்டும், தினேஷா இருக்கட்டும், மணியா இருக்கட்டும், அர்ச்சனாவா இருக்கட்டும், இவங்க 4 பேருமே மக்கள் ஓட்டுல Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கலையா. இந்த மாயா மட்டும்தான் மக்கள் ஓட்டுல Bigg Boss வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு இருக்கலாம். இதை இவ சொல்றத கேட்ட உடனே எனக்கெல்லாம் குபீர்னு சிரிப்பு வந்துச்சுங்க. மக்களோட சப்போர்ட்டே இல்லாம வெறும் மாயாஹாசனோட சப்போர்ட்ல இருக்கிற இந்த மாயா மக்கள் சப்போர்ட்ல இருக்கிற 4 பேரையும் தப்பா சொல்றா. இதெல்லாம் பார்க்கும்போது செம காமெடியா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். என்ன பண்ண, இவ சொல்றதையும் நம்பிட்டு ஆமா சாமின்னு தலையாடுறதுக்கு மாயாவோட குள்ளநரி கூட்டம், அதாவது கொத்தடிமைகள் தயாரா இருக்கிறாங்க. மாயாவை பொறுத்தளவு இப்படிலாம் பேசின உடனே அர்ச்சனா ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. உண்மையாவே கடைசி வாரத்துல ஒரு பொண்ணை இந்த அளவு காயப்படுத்த கூடாதுங்க. அர்ச்சனாவை பொறுத்தளவுல அவங்க வந்த வாரத்துல இருந்து இந்த வாரம் வரைக்கும் யாராவது ஒரு ஆளு அர்ச்சனாவை டார்கெட் பண்ணி ட்ரிகர் பண்ணி அள வச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. கொஞ்சம் பொறுங்கம்மா, நீங்க என்னதான் அழுதாலும் உங்களுக்கு வெளியே சப்போர்ட் வேற லெவல்ல இருக்குது. கண்டிப்பா இன்னைக்கு நடந்த சம்பவம் உங்களுக்கு ஒரு விதத்துல நல்லதுதான். ஆமாங்க, மாயா கூட ரொம்பவே க்ளோஸா இருந்திருந்தாங்க அப்படின்னா வெளியே வந்து டிராபி எல்லாம் வாங்கினதுக்கு அப்புறமா மாயா கூடயும் பூர்ணிமா கூடயும் சேர்ந்து சுத்துவாங்க. பாக்குற நம்ம சும்மா விடுவோமா? மாயாவை பிடிக்காது அப்படின்னா மாயா கூட சேர்ந்து சுத்துறவங்களையும் பிடிக்காது. கழிவு ஊத்துடா அப்படிங்கிற மாதிரி அர்ச்சனாவையும் கழிவு ஊத்த வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கும். நல்ல வேளை அர்ச்சனா தப்பிச்சுக்கிட்டாங்க அப்படிங்கறதான் என்னோட கருத்து. நான்லாம் கண்டிப்பா பண்ணிருப்பேங்க. என்ன பொறுத்தளவுல மாயாவையும் பிடிக்காது, மாயா கூட சேர்றவங்களையும் பிடிக்காது. அர்ச்சனாவை எதுக்காக டார்கெட் பண்ணல அப்படின்னா கடைசி வாரம் தேவையில்லாம அர்ச்சனாவை டார்கெட் பண்ணி மாயாவோட வெற்றிக்கு நம்மளே காரணமாயிடக்கூடாது அப்படிங்கறதான் என்னோட கருத்தா இருந்துச்சு. இப்படி அர்ச்சனாவை பொறுத்தளவுல மாயா பேசுனதெல்லாம் நினைச்சு ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. இன்னொரு செட் பார்த்தோம் அப்படின்னா அதுக்கப்புறமா ரவீனா Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றா. ரவீனாவை பொறுத்தளவுல ரவீனாவுக்குமே அந்த வெக்கம், மானம், சூடு, சொரணம் எதுவுமே கிடையாது. அவ எவ்வளவு கேவலமான பழிகளை பிரதீப் மேல போட்டா அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். எந்த இடத்துலயும் வருத்தப்பட்டு ஒரு போஸ்ட் கூட போடல. அவளை பொறுத்தளவுல எதுவுமே நடக்காத மாதிரி அவளுகளை பாராட்டி அவளுகளை அழகா காட்டுற ரீல்ஸை தான் இன்னைக்கு வரைக்கும் வச்சுக்கிட்டு இருக்காளுங்க. நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படிங்கறத ஏத்துக்கிற மனப்பக்குவம் யாருக்குமே கிடையாது. அதை நினைக்கும் போது ரொம்பவே வருத்தமா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். தப்பு பண்றது சகஜம் தாங்க. யாரா இருந்தாலும் சூழல்ல தெரியாம தப்பு பண்ணிருவாங்க. ஆனா நம்ம பண்ணது தப்புன்னு தெரிஞ்ச பிறகு மன்னிப்பு கேட்கிற தயங்குறான் பாருங்க, அவனே மாதிரி ஒரு ஈனப்பிறவி கிடையாது. அந்த வகையில இந்த சீசன்ல முக்காவாசி அப்படிதான் இருக்குது. அதுக்கப்புறமா பூர்ணிமாவை பொறுத்தளவுல மாயா கிட்ட பேசிட்டு இருக்கா. என்ன சொல்லிக்கிட்டு இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா, எம்மா கடைசி வாரம் அர்ச்சனா கிட்ட எல்லாம் சண்டை போடாத, எப்படியாவது சமாதானமாயிரு, நீயே போய் அர்ச்சனா கிட்ட பேசு, அவங்களுக்கு தான் உன்னை பிடிக்கும், உங்க கூட ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி ஆசைப்படுறாங்கல்ல, நீயும் அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பை ஏத்துக்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருக்கா. அந்த இடத்துல மாயாவை பொறுத்தளவுல நான்லாம் அர்ச்சனாவை நம்பவே இல்ல, எனக்கெல்லாம் அர்ச்சனா ஃப்ரெண்டே கிடையாது, அர்ச்சனா மேல எனக்கு ட்ரஸ்டே கிடையாது, என்னால போலியாலாம் நடிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஓவரா சீனை போட்டு இருக்கா. ஐயோ இவளெல்லாம் எப்படி சொல்லி திட்டுறதுனே தெரியலங்க. அர்ச்சனாவுக்கு அந்த டொமக்ஸ் டாஸ்க்ல ஓட்டு அதிகமா இருக்குது அப்படின்னு தெரிஞ்ச அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் எத்தனை வாட்டி அர்ச்சனா கால்ல விழுந்து எழும்பிருப்பா அப்படிங்கறது எல்லாமே நம்ம பார்த்திருக்கோம். இவ்வளவு கேவலமா இந்த கேமுக்காக அர்ச்சனா கால்ல எத்தனை வாட்டி விழுந்திருக்க, நீயா மானம் ரோசம் சூடு சொரணை பத்தி எல்லாம் பேசுற அப்படின்னு கேட்கணும் போலயே இருந்துச்சுங்க. உண்மையாவே இவளெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு எல்லாம் ஒண்ணுமே இல்லல்ல, சும்மா இல்ல வனிதா உங்களுக்கு எல்லாம் சப்போர்ட் பண்றது, இனம் இனத்தோட தான் சேரும் அப்படிங்கிற மாதிரி சேர்ந்த எல்லாமே ஒரே கேட்டகரியில உள்ளதா இருக்குது. இருந்தாலும் பூர்ணிமாவை பொறுத்தளவுல எப்படியாவது அர்ச்சனா கிட்ட பேசிரு அப்படிங்கிற மாதிரி மாயாவோட மண்டையை கழுவிட்டு இருக்கா. அதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். வெளியே வந்த பூர்ணிமாவை பொறுத்தளவுல மக்கள் கொடுத்த செருப்படி அந்த அளவு வேலை செய்து, அதனால திரும்பவும் போய் அடி வாங்க வேண்டாம், நல்லவ மாதிரி நடிச்சிட்டு போயிருவோம் அப்படிங்கிற மாதிரி மாயாவுக்கு புத்திமதி சொல்லிட்டு இருக்கா. மாயாவை பொறுத்தளவுல மறுபடியும் அர்ச்சனாவை கூப்பிட்டு பேசுறா. ஓகே நானும் மறந்துட்டேன், மன்னிச்சிட்டேன், உங்களோட நட்பை நான் ஏத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. அந்த இடத்துல அர்ச்சனாவை பொறுத்தளவுல போதுமா உன்னோட நட்பு எல்லாமே, என்ன பொறுத்தளவுல எல்லாரையும் நம்பி நம்பி ஏமாறுறதே என்னோட பழக்கமாயி போச்சு, இனி யாரையும் நம்புறதுக்கு நான் தயாரா இல்ல அப்படிங்கிற மாதிரி மாயாவுக்கு ஒரு செருப்படியை கொடுத்துறாங்க. இருந்தாலும் மாயாவை பொறுத்தளவுல சரி விடுங்க, கடைசி 2 நாள் தானே ஃபன் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா. ஆனா அர்ச்சனா மாயாவை நம்புறதுக்கு தயாரா இல்ல. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா Bigg Boss வீட்டுக்குள்ள 2 குறும்படங்கள் எல்லாமே போட்டு கட்டுறானுங்க. இந்த குறும்படத்துல என்ன பொறுத்தளவுல பிரதீப்பை பார்த்தது செம ஹாப்பி அப்படின்னு சொல்லலாம். அதுலயும் குறிப்பா பிரதீப்பை பார்த்து விசித்ரா ஒரு வார்த்தை சொல்லிருப்பாங்க, உன்னை பொறுத்தளவுல நீ வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிடுற, ஆனா நீ மன்னிப்பு கேட்கும் போது மனசார மன்னிப்பு கேட்கிற அந்த தன்மை இந்த Bigg Boss வீட்டுல யாருக்குமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிருப்பாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது உண்மையாவே பிரதீப் வந்து என்னதான் கெட்ட வார்த்தை பேசினாலும் இந்த மாயாவோட குள்ளநெறி கூட்டத்தோட கம்பேர் பண்ணும்போது எவ்வளவு பெட்டர். கண்டிப்பா Bigg Boss வீட்டுக்குள்ள இருந்திருந்தா இன்னைக்கு அவனை அசைக்க கூட முடியாது, அந்த அளவு அவனுக்குன்னு ரசிகர் பட்டாளம் இருந்திருக்கும். அவன் வெளியே போனாலும் இன்னைக்கும் சொல்லப்படுறது இந்த சீசனோட ரியல் டைட்டில் வின்னர் பிரதீப் அப்படிங்கறத என்னோட கருத்து. அந்த கருத்தை பலரும் ஏத்துப்பீங்க அப்படிங்கிறது எனக்கும் தெரியும். என்னதான் இருந்தாலும் இந்த வீடியோக்கள் மூலமா மறுபடியும் Bigg Boss வீட்டுக்குள்ள பிரதீப்பை பார்க்க முடிஞ்சது, நமக்கு செம ஹாப்பியா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா கார்டன் ஏரியால ஒரு மியூசியம் மாதிரி செட் பண்றானுங்க. அதாவது Bigg Boss வீட்டுக்குள்ள நடந்த நிகழ்வுகள் அடிப்படையில போட்டோஸ் எல்லாமே வைக்கப்பட்டிருக்கு. போட்டியாளர்கள் வந்து அந்த போட்டோ பிரேம் எல்லாமே பார்த்து என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அடுத்ததா தினேஷ ஆக்டிவிட்டி ஏரியாவுக்கு Bigg Boss வர சொல்றாரு. தினேஷை பொறுத்தளவு ரொம்பவே பயந்து தான் போறாரு. இன்னைக்கு மிட்வீக் எவிக்ஷனா இருக்குமோ, நம்மள தூக்கி வெளியே அனுப்பிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயத்துல தான் போறாரு. ஆனா அவருக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி காத்திருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அவரை பொறுத்தளவுல ஃபர்ஸ்ட் ஃபைனலிஸ்டா தேர்வு பண்ணியிருக்கிறதுனால அவர் கடந்து வந்த பாதைகள் அப்படிங்கிற மாதிரி ஒரு குறும்படம் எல்லாமே போட்டு கட்டுறாங்க.
உண்மையாவே தினேஷை பொறுத்தளவுல டாஸ்க்குக்காக அவரால் முடிஞ்ச அளவு 100% கொடுத்திருக்காரு. அந்த போட்டோ ஷூட் எல்லாமே பார்த்த உடனே எனக்கு இப்ப ரொம்பவே சந்தோஷமா இருக்குது, திருப்தியா இருக்குது அப்படிங்கிற வார்த்தையை தினேஷ் சொல்றாரு. அதுக்கப்புறமா பிராவோ அர்ச்சனா இந்த ரெண்டு பேரும் பேசுறதை காட்டுறாங்க. இந்த இடத்துல அர்ச்சனா வந்து மாயாவுக்கும் அவங்களுக்கும் இடையில நடந்த வாக்குவாதங்களையும் பிரச்சனைகளையும் பத்தி பிராவோ கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு பிராவோ என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, ஏமா இந்த கேடுகட்ட ஜென்மங்கள் திருந்துறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அவங்க என்னதான் தப்பு பண்ணாலும் நாங்க தப்பு பண்ணிட்டோம் மன்னிச்சிருங்க அப்படின்லாம் மன்னிப்பு கேட்கிற ஆள்லாம் கிடையாது. அவங்கள பொறுத்தளவுல அவங்களோட பேர் கெட்டு போயிருக்குது அப்படிங்கறத வெளியிருந்து வந்த நண்பர்கள் சொல்லியிருப்பாங்க. அதுலயும் குறிப்பா நீங்க சொன்ன வார்த்தையினாலதான் அவங்களுக்கு ஒரு ஸ்டாம்பிங்காவே மாறி இருக்குமா இருக்கும். அதனாலதான் உங்க வாயாலேயே நீங்க பண்ணது தப்பு தான் சொல்ல வைக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் இதெல்லாம் ட்ரை பண்றாங்க. மத்தபடி நீ பெருசா எடுத்துக்காத அப்படிங்கிற மாதிரி பிராவோ வந்து அர்ச்சனாவுக்கு சப்போர்ட்டா பேசிட்டு இருக்காரு. உண்மையாவே பிராவோ வேற லெவல் அப்படின்னே சொல்லலாம். இந்த குள்ளநரி கூட்டத்தை பொறுத்தளவுல பண்ற தப்பை ஏத்துக்க மாட்டாங்க, ஒத்துக்க மாட்டாங்க அப்படிங்கறத பிராவோ இந்த இடத்துல ஓப்பனா போல்டாவே சொல்றாரு. இதோட இன்னைக்கான எபிசோட முடிச்சிருக்காங்க. உண்மையாவே இன்னைக்கான எபிசோடு வந்து வன்மம் நிறைஞ்ச எபிசோட தான் இருந்துச்சு. அதே நேரத்துல அர்ச்சனாவுக்கு சாதகமா தான் இருந்துச்சு அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்றிக்கிறதுமே இல்ல. அது மக்கள் ஓட்டிங்லயா இருக்கட்டும், கண்டிப்பா எல்லாருமே சேர்ந்து அர்ச்சனாவை டார்கெட் பண்றதுனால அர்ச்சனாவுக்கு ஓட்டிங் வந்து அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. அதே நேரத்துல அர்ச்சனா வந்து மாயா உண்மையானவ, மாயா நல்லவ அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கிட்டு இருந்தாங்க. அந்த நம்பிக்கையை இன்னைக்கு ஜோவியாவோட புண்ணியத்தினால மாயா உடைச்சிட்டா. அதுவுமே அர்ச்சனாவுக்கு ஒரு நல்ல விஷயம் அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.